கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 18:30. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் மூன்று காரியங்களை குறித்து நாம் பார்க்குறோம். முதலாவது காரியம், ஆண்டவருடைய வழி எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் உத்தமமானதுன்னு சொல்கிறார். பெர்ஃபெக்ட், எந்த கேடுபாடும் இல்லாதது, எந்த பயங்கரம் இல்லாத வழி, உத்தமமானது. அதான் நானே வழி சொல்லி தைரியமாக சொல்கிறார். ரெண்டாவது, ஆண்டவருடைய வார்த்தை வசனம் புடமிடப்பட்டதான். அதான் சங்கீதக்காரன் சொல்கிறார் பாருங்க. சங்கீதம் 12:6 வசனத்தில் சொல்கிறார், கர்த்தருடைய சொற்கள் மண்கொகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்குது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை புடமிடப்பட்டது, ஆண்டவருடைய வழி உத்தமமானது. அது மாத்திரமல்ல, மூன்றாவது காரியம், தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். இயேசுவை யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் அவர் கேடகமாக இருக்கிறார். அல்லேலூயா. கடந்த காலத்தில் ஏற்பட்ட கொள்ளை நோய் கொரோனாவில் கர்த்தர் கேடகமாக இருந்து நமக்கு பாதுகாத்து இன்னைக்கு ஜீவனோடு வைத்திருக்கிறார். அவர் மட்டும் கேடகமாக இல்லைன்னு சொன்னால் இந்த கொரோனாவில் நம்ம மரித்து போய் இருந்திருப்போம். ஆனாலும் கூட கர்த்தர் நமக்கு கேடகமாக இருந்து நமக்கு பாதுகாப்பாக இருந்து, நம்முடைய ப்ரொடெக்ஷன் அவர் தான், பாதுகாப்பு கேடகமாக இருக்கு. ஆகவே அது மாறாத கேடகம். ஆகவே ஆண்டவருடைய வழி உத்தமமான வழியில் நடப்போம். ஆண்டவருடைய வசனம் புடமிடப்பட்ட வசனத்தை படிப்போம், கை கொள்ளுவோம். மூன்றாவது, அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். அந்த கேடகத்துக்குள்ளே நம்ம தொடர்ந்து நிலைத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல பூஸ்டான வார்த்தைக்கே நன்றி. உம்முடைய வழி உத்தமமானதப்பா, உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே புடமிடப்பட்டதப்பா. உம்மை நம்புகிற அனைவருக்கும் நீங்கள் கேடகமாக இருக்கிறீங்க அப்பா. நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து அந்த கேடகத்துக்குள்ள நாங்கள் எப்பொழுதும் தங்கியிருக்கிறோம் பிள்ளைகளாக இருக்க உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.